வணக்கம் அன்பர்களே, வாங்க நாம இன்னைக்கு முருங்கைக்கீரையை பயன்படுத்தி நாம் ஒரு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த பொடி நாம் எல்லாத்துலேயுமே அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். தோசை சுடும்போது தோசை மேலே நாம் இட்லி பொடி தூவுற மாதிரியே இந்த பொடியும் தூவி தோசை சாப்பிடலாம். இட்லி செய்யும் போது கூட அந்த இட்லியில் இது ஒரு 2 ஸ்பூன் கலந்து இட்லி மாவும் வாக்கலாம். சூடான சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். பல்வேறு அடை செய்யும்போது அந்த அடை மாவில் கூட இதை ஒரு 2-3 ஸ்பூன் மிக்ஸ் பண்ணலாம். இது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரையை சாப்பிட்டா நமக்கு பலவிதமான நோய்கள்ல இருந்து நம்ம நிவர்த்தி பெறலாம். அதனால் இதில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நமக்கு ரத்தம்லாம் விருத்தி ஆகும். அதனால் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. பல நோய்கள்லேருந்து இது நமக்கு துணை புரியும், அதுலேருந்து வெளில வரத்துக்கு. அதனால் நாம் இந்த முருங்கை இலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முருங்கை இலை பொடி செய்கிறதுக்கு நீங்கள் நல்ல ஒரு முருங்கைக்கீரையை வாங்கி அதை நல்லா உதிர்த்து அதை நல்லா வெயிலில் காய வைங்க. இதை நான் நல்லா வெயில் ஒரு 5-6 கட்டு கீரை வாங்கி, ஏன்னா எங்களுக்கு இங்கே ஒரு 5 காம்பு அப்படி தான் கிடைக்கும். நான் ஒரு கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி அதை உருவி நான் வெயிலில் காய வச்சு எடுத்து ஒரு பாட்டிலில் இதை சேர்த்து வச்சுருவேன். இப்போ நான் இதை என்ன பண்ண போகிறேன்னா, இது நல்லா காஞ்சிடுச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை நான் ஒரு பவுடராக அரைச்சி கொண்டு வரேன். பாருங்கள், அரைச்சி கொண்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போது முருங்கைக்கீரை இலையை யூஸ் பண்ணி உபயோகப்படுத்தி நாம் ஒரு பொடி செய்யலாம். இந்த பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இட்லிக்கு தொட்டு சாப்பிடலாம். இந்த ஊத்தப்பம் இந்த மாதிரி பொருளெல்லாம் மேலே தூவி சாப்பிடலாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது இதில் நாம் கறிவேப்பிலையும் அதே மாதிரி காய வச்சு அதையுமே ஓரளவுக்கு நாம் பொடி பண்ணி வச்சுக்கலாம். கறிவேப்பிலை, முருங்கைக்கீரை இந்த ரெண்டையுமே உபயோகப்படுத்தி நாம் இந்த பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் கறிவேப்பிலை இருக்கிறனால அது நம்ம முடி வளர்ச்சிக்கு உபயோகப்படும். நமக்கு அதிக அளவு முடி கொட்டுறதுல இருந்து நிவர்த்தி கிடைக்கும். நிறைய பேர் கறிவேப்பிலையை தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி செய்யாமல் நாம் அதை உருவி காய வச்சு அதை ஒரு பவுட்ரு பண்ணிட்டா நாம் இந்த மாதிரி பொருளோட அடை எது செஞ்சாலுமே கறிவேப்பிலை இல்லாமல் நம்ம சமைக்க மாட்டோம். அதனால் கொஞ்சம் மட்டும் கிள்ளி போட்டு மற்றதெல்லாம் பவுடராக கலந்திங்கன்னா நம்ம உடம்புக்கு அது ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் அதை எடுத்து போடாமல் அதை அப்படியே சாப்பிடுவாங்க. அதனால் இதில் முருங்கைக்கீரை இலை பவுடரும் இருக்குது, கறிவேப்பிலை பவுடரும் இருக்குது. இதை வச்சு நாம் ஒரு இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு இட்லி பொடி தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம ரத்தம் வந்து அதிகரிக்கும். இந்த முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஹீமோகுளோபின் குறைவு இந்த மாதிரிலாம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதில் நிறைய பருப்பு வகைகள் இருக்கிறனால நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம சட்னி சாம்பார் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றதோட சாம்பார் கூட நல்ல விஷயம்தான். பட் சட்னி அப்படிலாம் தொட்டுக்கிறதுக்கு பதில் இதை வந்து நீங்கள் தூவி சாப்பிட்டாலே நாம் இதை வெறுமனே சாப்பிட்லாம். இதையே எண்ணெய் விட்டு குழச்சியும் இட்லிக்கெல்லாம் தொட்டுக்கலாம். அடெல்லாம் பண்ணிங்கன்னா அதுலேயும் இதை ஒரு 2 ஸ்பூன் கலந்து அடை மாவு செய்யலாம். அதனால் இது நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன். நீங்கள் என்னென்னலாம் வீட்டில் சமைக்கிறீங்களோ, எதுலெல்லாம் கலக்க முடியுமோ நீங்கள் அதிலெல்லாம் இதை கலந்து செய்யலாம் வீட்டில். இது எல்லோருக்கும் நல்லதும் கூட. இப்போ நான் உங்களுக்கு ஆல்ரெடி முருங்கைக்கீரையை காட்டிட்டேன். அதை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு அது காட்டுறேன். இப்போ நான் அந்த முருங்கைக்கீரையோட நான் இட்லி பொடி கரைக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா, அரை கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், 1/4 கப் முழு பச்சை பருப்பு எடுத்திருக்கேன், அரை கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை கலர் உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து சேர்த்திங்கன்னா அதில் நல்ல உடம்புக்கு நல்ல வலுவு, எலும்புக்கெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப நல்லது. அதுக்கு பிறகு 1/4 கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், 1/4 கப் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், 1/4 கப் பச்சைப்பருப்பு எடுத்திருக்கேன், 1/4 கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன், 1/4 கப் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு திரும்பியும் சொல்கிறேன் ஒரு முறை. அரை கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் முழு பச்சைப்பருப்பு, அரை கப் கருப்பு உளுந்து, 1/4 கப் பொட்டுக்கடலை, 1/4 கப் வெள்ளை எள்ளு, 1/4 கப் பச்சைப்பருப்பு, 1/4 கப் நிலக்கடலை, 1/4 கப் பாதாம் பருப்பு. இதை எடுத்துக்கோங்க. நாம் இதை பேனில் போட்டு எண்ணெய் இல்லாமல் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். வாங்க, இதை நான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணும் போது என்ன பண்ணுன்றதை சொல்கிறேன். இந்த அளவெல்லாம் நீங்கள் போடுங்க. இது கூட்டுறது குறைக்கிறது எப்படி வேணா இருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து இதுதான் பருப்பு வகைகள் தான். அதனால் நீங்கள் எதை கூட்டி எதை குறைக்கணுமோ பண்ணுங்க. பட் இந்த அளவு நான் எடுத்திருக்கேன், சரிங்களா?
வாங்க பார்க்கலாம். ஏன்னா முருங்கைக்கீரையோட அளவு எவ்வளோ இருக்கணுன்றது தேவையில்லை. நீங்கள் ஒரு அளவுக்கு ஒரு ஆஃப் கப் இல்லை முக்கால் கப் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கு கூட இந்த பொருள் இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். அதுக்கு பிறகு பாருங்கள், ஒரு முழு பூண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பூண்டு சேர்க்கறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க பூண்டு சேருங்க, பூண்டு சேர்க்காதவங்க பூண்டு தேவையில்லை, சேர்க்க தேவையில்லை. நான் முழு பூண்டு ஒன்று, ஒரு முழு பெரிய பூண்டு ஒன்று எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், 1 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், ஒரு 20 குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் அதில் நீட்டு மிளகாய் எடுத்தாலும் சரி, உங்ககிட்ட குண்டு மிளகாய் இருந்தாலும் சரி, உங்களோட விருப்பம் போல் மிளகாய் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், புளி எடுத்திருக்கேன், மிளகாய் எடுத்திருக்கேன், ஜீரகம் எடுத்திருக்கேன், மிளகு எடுத்திருக்கேன், பூண்டு எடுத்திருக்கேன். தேவையான அளவு பெருங்காயம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணுவேன். இங்கே பாருங்கள், நான் கறிவேப்பிலையை காய வச்சு அதை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நீங்களும் ஒரு கறிவேப்பிலை எடுத்துக்கோங்க. இந்த கறிவேப்பிலை பவுடர் ஒரு அரை கப்பு, நான் என்னோட அளவு எவ்வளோ வேணால் போடுங்க. கறிவேப்பிலை நல்லது உடம்புக்கு, அதனால் கறிவேப்பிலையை நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி முருங்கைக்கீரை, இந்த 5 கட்டு முருங்கைக்கீரை இதுதான் வந்துச்சு பவுடர். அதையும் நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் நாம் ஒன்றா கலந்துடலாம். இதில் கொஞ்சம் இலை இலையாக இருக்குது. இதை நான் இன்னொரு வாட்டி மிக்சியில் போட்டு தனியாக ஆட்டிடுவேன், பருப்போடு சேர்க்க மாட்டேன். இதை ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டி மிக்சியில் போட்டு எடுத்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்கீரையும் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையும் கறிவேப்பிலை பொடியும் ஒன்றா சேர்த்துட்டேன். இப்போ நாம் இந்த பருப்பெல்லாம் எப்படி வறுக்கலான்றதை வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, பாதாம், எள்ளு இந்த 4 பொருளை தவிர மற்ற எல்லா பருப்பு வகையிலையும் போட்டுட்டேன். போட்டுட்டு இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் இல்லாமல் வறுத்துக்கோங்க. நீங்கள் கம்மியாக தான் செய்கிறீங்க, கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா எண்ணெய் போட்டுக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நம்ம வச்சு சாப்பிட்லாம். அதனால் இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஒரு மாதம் 2 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அதனால் எண்ணெய் இல்லாமல், அதே மாதிரி எண்ணெயில் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் நாளாச்சுன்னா. அதனால் எண்ணெய் இல்லாமல் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் இதில் நான் எல்லா பருப்பும் இதில் சேர்த்துருக்கேன்.
பொட்டுக்கடலைலாம் லைட்டாக வறுத்தா போதும். அதனால் நான் அதெல்லாம் தனியாக வச்சுருக்கேன். எள்ளெல்லாம் பொரியணும், அதனால் ஒன்றா போட்டால் பண்ண முடியாது. அதனால் அதெல்லாம் தனியாக இருக்குது. எள்ளு, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, பாதாம் பருப்பு, இந்த 4 ஐட்டம் தனியாக இருக்குது. மற்றதெல்லாம் போட்டு நாம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வேண்டாம், தீஞ்சு போயிடும். அதனால் நாம் பொன்னிறமாக வறுக்கணும். வறுத்த பிறகு வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, பருப்பு நல்லா வறுபடணும். பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் லேட்டு தாங்க ஆகும், அதனால பொறுமையாக தான் செய்யணும். பருப்பு நல்லா வறுபட்டால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். கடிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா பருப்பு வந்து நல்லா கடிப்படணும், அந்த ஸ்டேஜில் இருக்கணும். இது வறுத்த பிறகு நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பொருளையாக நாம் வறுத்து எடுக்கலாம். நீங்கள் இதை ஃப்ரீயாக இருக்கும் போது செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு லீவ் நாளில் வீட்டில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் போது செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். வேலை டைமில் செய்ய முடியாது, அதனால் பொறுமையாக இதை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் கூட கொஞ்சம் வறுபடணும். கடலைப்பருப்பு கொஞ்சம் நேரம் ஆகுது, அதனால் வறுத்த பிறகு நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதை பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு வரணுங்க. அப்போ தான் நல்லா வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். நக்கு நக்குன்னு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கணும். பாருங்க, நல்லா நல்லா பொன்னிறமாக இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து வேர்க்கடலையை வறுத்துடலாம். நாம் இந்த பொட்டுக்கடலையும் சூடு ஏறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வறுக்க வேணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சம் சூடு ஏறினோன்னு நாம் இதை எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். அதுக்கடுத்து வேர்க்கடலை ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், வேர்க்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை எப்படி நாம் வறுத்து எடுப்போமோ அதே மாதிரி வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வேர்க்கடலை வறுத்த பிறகு எள்ளு வறுக்க போகிறேன்.
ஏன்னா நான் வறுக்கிற அந்த செகண்ட் வரைக்கும் வீடியோ எடுத்தேன்னா உங்களுக்கு அதையே காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இதை வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், வேப்பிலையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து நாம் எள்ளு வறுக்கலாம். பாருங்கள், எள்ளை வறுக்கணும். எள்ளு வந்து வெடிக்கும். அந்த அளவுக்கு எள்ளு வறுத்தாதான் அதனோட சுவையும் மணமும் நல்லாயிருக்கும். அதனால் எள்ளு வந்து நல்லா பொரியிற அளவுக்கு எள்ளை வந்து நாம் வறுக்கணும். அது வெடிக்கும் பாருங்கள், வெடிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்தும் நல்லா வெடித்து வந்ததுன்னா அது சுவையாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். அதனால் எள்ளை வறுத்து எடுத்துக்கலாம்.
நல்லா பொரிஞ்சிச்சுங்க. நாம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாதாம் பருப்பை மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வறுத்துக்கோங்க, நல்லா நல்லா இருக்கும். வெறுமனே வறுத்தானா வந்து கொஞ்சம் ப்ரௌன், ரொம்ப ஒரு மாதிரி கருப்பாகிடுற மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெய் விட்டு பொரிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே நாம் மிளகா, பூண்டு, மிளகு, சீரகத்தெல்லாம் நாம் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்தாச்சு. இப்போ நான் இதில் இருந்து எடுத்துடுறேன். எடுத்துடலாங்க. பாருங்கள், இப்போ மிளகாவையும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து வச்சு நாம் வறுத்து வச்சிருந்த அந்த பொருள்லையே இதெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ பூண்டு, மிளகு, சீரகம் இது மூணுத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது கூட 1/4 கப் புழுங்கலரிசியையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும் அரிசி சேர்த்தா. இந்த அரிசி பொடி அரிசி மாதிரி வரும். இதையும் நாம் அந்த பொருளில் வறுத்து வச்சுருக்க பொருளில் சேர்த்துக்கலாம். நான் இதை மிஸ் பண்ணிட்டேன், அதனால் 1/4 கப் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. அதையும் பேனில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா பொடி அரிசி மாதிரி வரும். இது நான் ஃப்ரை ஆனோன்னு காட்டுறேன். இது கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால் உங்களுக்கு இதை ஃப்ரை பண்ண பிறகு காட்டுறேன். பாருங்கள், அரிசியை நாம் வறுத்தாச்சு. இதை நாம் அந்த பொருளோடு சேர்த்துடலாம். இந்த பேனோட சூட்டுலேயே நாம் பெருங்காயம் சூடு பண்ணிக்கலாம். நான் 2 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த பெருங்காயம் ஹீட் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்ம வச்சுருக்க புளியையும் போட்டுடலாம். சும்மா அந்த சூடுலேயே இது ஆகட்டும், வேறு இதை ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த சூடுலேயே இது வந்து பேனோட சூடுலேயே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் நம்ம கடைசியாக பண்ணியாச்சு. இப்போ இது ஆறினோடனே பொடி அரைக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நாம் வறுத்து வச்ச எல்லா பொருளும் இந்த பிளேட்டில் வச்சுருக்கேன். இப்போ இதை நாம் மிக்சி ஜாரில் பாதி பாதியாக போட்டு அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக இருந்தால் தான் இட்லி பொடியெல்லாம் நல்லாயிருக்கும். கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அந்த முருங்கைக்கீரை கருவேப்பிலை பொடி ரெண்டும் தனியாக இருக்குது. நம்ம இதை மட்டும்தான் அரைக்க போகிறோம். பாருங்கள், அரைச்சி கொண்டு வந்துட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கலக்கி விடுங்க. நல்லா 4 பக்கமும் நல்லா கலக்கி விடுங்க. இது கஷ்டமான வேலை தாங்க. ஏன்னா இவ்வளோ பொருளையும் வறுத்து எடுத்து ஆற வச்சு அரைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஆனால் இது ரொம்ப நல்ல உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. இதில் எல்லா விதமான பருப்பு வகைகள் இருக்குது. அதனால் நிறைய சத்துக்களும் இருக்குது. நல்ல இரும்பு சத்து இருக்குது.
கறிவேப்பிலையிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் சிரமம் பார்க்காம இதை செஞ்சு வச்சுக்கோங்க. இட்லிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, கொஞ்சம் சாதத்தில், சூடு சாதத்தில் நல்ல எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது நான் நல்லா கலரிட்ட பிறகு இப்போ நான் முருங்கைக்கீரையும் கறிவேப்பிலை பவுடரையும் இதில் மிக்ஸ் பண்ணுறேன். இதோ நான் இப்போ முருங்கைக்கீரையும் கறிவேப்பிலை பொடியையும் ரெண்டுத்தையும் ஒன்றா இதில் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா நீங்கள் கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் தோசை இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது இந்த ஊத்தப்பம், தோசை, இட்லி இதெல்லாம் சாப்பிடும்போது நீங்கள் இந்த ஊத்தப்பத்துக்கு மேலெல்லாம் இதை தூவி சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். தோசை மேலேயும் இதை தூவி அப்படியே நீங்கள் மேலே வந்து நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு வெறுமனே சாப்பிட்லாம். நீங்கள் தொட்டுக்க எதுவுமே வேண்டாம். இது செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறின பிறகு தாங்க அரைக்கணும். அதே மாதிரி அரைச்ச பிறகும் ஒரு ஹவர் நல்லா அது ஆறின பிறகு புட்டியில் போட்டு வைங்க. இது 6 மாதம் ஆனாலும் கெடாமல் நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். இதை நான் நல்லா கலரிட்ட பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதில் உங்கள் வெல்லம் சேர்ப்பீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் 2 ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு இன்னும் இந்த சுவையை தூக்கி கொடுக்கும். அதனால் 2 ஸ்பூன் வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு பொடி தேவைப்படலை, உங்களுக்கு கொஞ்சம்தான் தேவைப்பட்டுச்சுன்னா எல்லாத்துலேயும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து கூட செய்யலாம். முருங்கைக்கீரையும் கறிவேப்பிலையும் நல்லா ஒரு கால் கப்பு கால் கப் இருந்தால் கூட ஓகே தான். பட் இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் கூட, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து கூட நீங்கள் இதை செய்யலாம். பூண்டு விருப்பம் இருக்கவங்க பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு விருப்பம் இல்லாதவங்க பூண்டு சேர்த்துக்க வேண்டாம். அதே மாதிரி இதில் உங்களுக்கு இதை தவிர்த்து துவரம் பருப்பு அந்த மாதிரிலாம் ஏதாவது சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். சுவை அருமையாக இருக்கும். இதை ஆறின பிறகு ஒரு நல்லா காற்று போகாத மாதிரி ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. இது ரொம்ப அருமையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. பூண்டு சேர்க்குறவங்களும் சரி, இல்லை வெல்லம், இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஆப்ஷனல் தான். சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் ஒரு 2 டீஸ்பூன் வெல்லம் சேர்க்க போகிறேன். நீங்களும் சேருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வெல்லம் சேர்த்துட்ட பிறகு காட்டுறேன்.